ப்ரொடியூசர் கதிரேசனுடைய மனைவி, ஃபைவ் ஸ்டார் நிறுவனத்தினுடைய பங்குதாரருமான கலைச்செல்வி கதிரேசன் அவங்க வந்து ஒரு நேற்று முன்தினம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து தனுஷ் வந்து பணம் வாங்கிட்டு கால்ஷீட் கொடுக்காம இழுத்து அடிக்கிறாரு, பதினஞ்சு வருஷமாக நாங்கள் காத்துட்ருக்கோம், எங்களால் வந்து ஏகப்பட்ட போ நஷ்டம் பணம், நாங்கள் வட்டிக்கு வாங்கி தான் இந்த பணத்தை கொடுத்துருக்கோம், இன்னைக்கு வட்டி முதலமாக சேர்த்து எங்களால் கட்ட முடியல, இதை வாங்கி தரணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. செல்வமணி மீதும் புகார் சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு வந்து மேலிடத்துலேருந்து ஒரு ப்ரெஷர் இருக்குங்கிறாரு, அந்த அரசியல் ஒரு அழுத்தம் காரணமாக தான் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை பொத்தாம் பொதுவாக சொல்லியிருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு ஆர்கே செல்வமணி ஒரு அஞ்சு பக்கம் அறிக்கையோட ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு டீட்டெயில்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதாவது அன்புள்ள சகோதரி கலைச்செல்வி கதிரேசன் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டூ அட்ரஸோட க்ளீனாக எழுதியிருக்காரு. நீங்கள் வந்து எனக்கு லெட்டர் எழுதணும்னா என்னோட விலாசத்துக்கு தான் எழுதணும், இல்லைனாக்கா என்னுடைய அலுவலகம் பெப்சி ஆஃபீஸ் எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு தானே எழுதியிருக்கணும். சம்மந்தமே இல்லாமல் சோஷியல் மீடியாலையும் ப்ரெஸ்ஸுக்கிட்டையும் கொடுத்தா யாருக்கு நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்களோ அவங்களுக்கு சேர்க்கணுங்கிறதா உங்களோட இன்டென்ஷன். அந்த லெட்டர் எனக்கு கொடுக்கணுங்கிற உங்களோட இன்டென்ஷன் இல்லை. இருந்தாலும் என்னுடைய வீட்டு முகவரி உங்களுடைய கணவர் கதிரேசனுக்கு நல்லா தெரியும், அவரே ரெண்டு மூணு தடவை என் வீட்டுக்கு வந்திருக்காரு, அதனால அவர்கிட்ட கேட்டால் எனக்கு என்னோட முகவரிக்கு அந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்கலாம், ஆனால் நோக்கம் உங்களுக்கு அது அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அதை தாண்டி நடந்த பிரச்சனையை ரொம்ப டீட்டெயிலாக அழகாக சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து தனுஷ்க்கு வந்து ஒரு மூணு கோடி ரூபா முன்பணம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க கால் ஷீட்டுக்காக. அதுக்கப்புறம் தொடர்ந்து பிஸியானதுனால அவர் வேறு மாதிரி ட்ராவல் ஆரம்பிச்சிட்டாரு, கால் ஷீட்டே கொடுக்க முடியல. இதற்கிடையே வந்து கடந்த முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு ஜாயின்ட் மீட்டிங் நடந்திருக்கு. அதாவது பெப்சியை கூப்பிட்டுருக்காங்க, நடிகர் சங்கத்தை கூப்பிட்டுருக்காங்க, தயாரிப்பாளர் சங்கத்தை கூப்பிட்டுருக்காங்க, அப்புறம் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம். ஸோ இந்த நாலு சங்கத்தையும் சேர்ந்து தனுஷ் வந்து எங்களுக்கு வந்து பணம் வாங்கிட்டு நடிக்க டேட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர்கிட்டேருந்து பணம் வாங்கி கொடுங்க எனக்கு, எனக்கு இப்போ வட்டியும் முதலமாக சேர்த்து பதினாறு கோடி ஆயிடுச்சு, ஸோ பதினாறு கோடியை பெற்றுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்ட மற்ற எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, அவ்வளவு ரூபால ரொம்ப ஜாஸ்தி, இங்கே ஒன்றும் வட்டி கடை நடத்தலை யாரும், சங்கம் தான் நடத்திட்டு இருக்கோம், நீங்கள் மூணு கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க, அதுக்கு டபுளாக வேணால் வாங்கி தரலாம், ஆறு கோடி ரூபாய் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி தனுஷ் கிட்ட அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா தனுஷ் சைடு பேசினதில் அவங்க ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க, எனக்கு அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, பட் இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தையும் பெப்சியையும் மதிக்கிறவன், அதனால வேணாம், நடிகர் சங்கம் சொன்னால் கேட்கணுங்கிறதுனால நான் ஒரு ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு கோடி ரூபாய் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தனுஷ் சொல்லியிருக்காங்க. அதை கதிரேசன் கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க நிர்வாகிகள். திருப்பவும் வந்து இன்னொரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தயாரிப்பாளத்தினுடைய சங்க தலைவர் முரளி ராமநாதனும் மற்றொரு செயலாளருமா இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேருமே வந்து திருப்பியும் ஆர்கே செல்வமணிகிட்ட பேசியிருக்காங்க. நடிகர் சங்கம் சார்பில் பூச்சி முருகன், தலைவர் நாசர், அப்புறம் துணைத் தலைவர் கருணாஸ் அவங்களும் பேசியிருக்காங்க, நீங்கள் திருப்பியும் பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்கெல்லாம் திருப்பியும் வந்து தனுஷ் கிட்ட பேசியிருக்காங்க. தனுஷ் வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு, நான் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் கேட்குறீங்கிற நம்பி மதித்து நான் வேணால் இன்னொரு அதிகபட்சமாக எட்டு கோடி ரூபா வரைக்கும் தர முடியும். அதுக்கு மேலே அவங்க கேட்டாங்க எதிர்பார்த்தாங்கனாக்கா அவங்க கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க, நான் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனுஷ் கிட்ட சொல்லிட்டாங்க. அதையும் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஆஃபரையும் கதிரேசன் முடியாது, எனக்கு வந்து பதினாறு கோடியிலேருந்து ஒரு ஒரு கோடி குறைச்சிக்கிறேன், பதினஞ்சு கோடி ரூபா கொடுத்தாதான் ஆச்சு அப்படின்னு பிடிவாதமாக நின்னாரு. ஸோ அதனால அந்த எட்டு கோடி ரூபாயும் அவர் வாங்கிக்க தயாராக இல்லை, இதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இந்த பிரச்சனை நீங்களே பேசி தீர்த்துங்கன்ட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஸோ இதற்காக வந்து தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு நாள் வந்து தனுஷோருடைய இட்லி கடை படப்பிடிப்பை நிறுத்தி வச்சிருக்காங்க. அங்கே பெப்சிலேருந்து போனவங்க தொழிலாளர் எல்லாருமே வந்து தேனி பக்கத்தில் ரெண்டு நாள் படப்பிடிப்பு இல்லாமல் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு மேலேயும் படப்பிடிப்பை நிறுத்தினா வேற மாதிரி பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுனால தயாரிப்பாளர் சங்கம் படப்பிடிப்பை நடத்த அனுமதி கொடுத்துருக்கு. பெப்சியும் படப்பிடிப்பில் கலந்துட்டு இருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. இவங்க சொன்னாங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக படப்பிடிப்பை எல்லாத்தையும் நிறுத்தி ஸ்ட்ரைக்கில் இறங்க முடியாது, ஏன்னா ஒருத்தருக்காக ஒட்டுமொத்த சம்மேளனம் பாதிக்கப்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக கதிரேசன் அண்டு கலைச்செல்வி கதிரேசன் அவங்களுடைய உண்மை முகத்தை இதுதான் சொல்லி டீட்டெயிலாக ஒரு அஞ்சு பக்க அறிக்கையோட செல்வமணி புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதற்கு அப்புறமும் ஒரு பெரிய வழிப்பறி பண்ற மாதிரியும் ஒரு பணம் பறிக்கும் நோக்கத்தோடு கதிரேசனும் கலைசெல்வியும் தொடர்ந்து இது மாதிரி செயல்பட்டா நீதிமன்றத்துக்கு போகிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி தனுஷ் சைடு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. தனுஷ் இந்த விஷயத்துல ரொம்ப நியாயமாக நடந்திருக்காரு. அவர் முன்பணம் வாங்கினது இல்லைன்னே சொல்லலை, வாங்கியிருக்காரு. பட் அதுக்கப்புறம் டேட்டு கொடுக்க முடியல, தொடர்ந்து வேற வேற படங்கள்னு பிஸியாக இருந்ததுனால முடியல. அவர் இவங்க அர்ஜென்ட்டுக்கு டேட்டு கேட்கறதுனால இப்போ கொடுக்க முடியாது, வேணா படத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் தனுஷ் சொல்லியிருக்காரு. ஸோ தனுஷை மேலே ரொம்ப தப்பாக போர்ட்ரேட் பண்ணி அவர் மேலே ரெட் கார்டு போடணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அப்பட்டமான பொய், இதில் வந்து உண்மையே வேற நடந்திருக்கு, இது இவங்க வந்து மனசாட்சியோட நடந்துக்கிட்ட சொல்லுங்கன்னு என்னைய கேட்டிருக்காங்க. உண்மையில நான் ரொம்ப மனசாட்சியோட நடந்துட்டு இருக்கேன். அன்னைக்கு நடந்த மீட்டிங்க்கு சாட்சி வேற யாரும் கூப்பிட வேண்டாம், தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள், நடிகர் சங்க நிர்வாகிகள், பெப்சி சங்க நிர்வாகிகள், இத்தனை பேரையும் வச்சு ஒரு ஐம்பது அறுபது பேர் கலந்துக்கிட்ட மீட்டிங்கில் தான் இது எல்லாத்தையும் நான் பேசியிருக்கேன். ஸோ இதை வந்து வெளியில யார்ட்டையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என் மனசாட்சிக்கு தெரியும், அந்த கூட்டத்தில் நடந்தவங்க கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்ததுன்னு அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக அழகாக சொல்லியிருக்கார் செல்வமணி. ஸோ இந்த பிரச்சனையில தயாரிப்பாளர் சங்கம் இனிமேலும் கதிரேசனுக்கு சப்போர்ட் பண்ணாம உண்மைக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறதா இண்டஸ்ட்ரியோட பெரும்பாலோட கருத்தா இருக்கு. என்ன பண்றாங்க அப்படிங்கறது பார்க்கலாம். நன்றி.